பாழாய் போன பள்ளிக்கரணையில் படாத பாடுபட்டு துயரப்பட்டு துன்பப்பட்டு நிற்கிற மக்கள், தண்ணீரில் அடித்து சென்று ஆங்காங்கே பிடிமானங்கள் இருந்ததால் பிழைத்து கொண்ட மக்கள். ஐயா வணக்கம்.
சொல்லுங்க ஐயா.
வணக்கம் சார்.
மழை 15 நாளைக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலமே தொடங்கிருச்சு.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
திங்கக்கிழமை கடுமையான மழை.
ஆமாம்.
எத்தனை மணிக்கு இந்த பகுதியில் தண்ணி உள்ளே வந்தது?
தண்ணி வந்து பொழுதோட கொஞ்சம் கம்மியாக தான் வந்தது. 10, 11 மணி நைட்டில்.
நைட்டில்.
அதுக்கு மேலே மணி 2 மணிக்கெலாம் வீடு ஃபுல்லாக ஆயிடுச்சு.
அப்போ இரவு நீங்கள் தூங்கலையா? அப்போ என்ன நடந்தது?
யாரும் தூங்கலை சார்.
ஆ
ரொம்ப தண்ணி கம்மியாக தான் வரும்ன்ட்டு இது பாதி பேர் இருந்தாங்க.
ஆ முன்னாடியே போயிட்டாங்க.
பாதி பேர் எல்லாம் வெளியில் போயிட்டாங்க.
இப்போ நீங்கள் இங்கே தங்கிட்டீங்களோ?
நாங்கள் இங்கே தான் இருந்தோம்.
ஆ ஆ
மணி சாயந்தரம் 4:30 மணிக்கெலாம் ஒரு ஆளை மறைக்கிற மாதிரி தண்ணி வந்துடுச்சு.
ஆ ஆ
4:30 மணிக்கு அதுக்கு முன்னாடி நாங்கள் நெஞ்சினா அப்புறம் போயிட்டோம். நாங்கள் போயிட்டோம்
நீங்களும் போயிட்டீங்க. இப்போ உங்களுடைய வீட்டில் உள்ள பொருட்கள் இது எல்லாமே
சார். கதவு திறந்து விட்டு போனவங்களும் ஒன்று கூட இல்லை.
ஆ
கட்டின துணியோடு போன மாதிரி அதான் சரி.
ஆ
கதவு சாத்திட்டு போனாங்க பாரு, எல்லாம் தண்ணியில் மிதக்கிட்டு இருந்தது.
ஆ ஆ
அதெல்லாம் டிவி, ஃபேனு கீனு எல்லாமே போயிடுச்சு.
போயிடுச்சு. இப்போ இந்த ஃபேனை இப்போ நீங்கள் சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இது ஓடுமா தெரியாது.
சரி, ஓடுமோ ஓடாதோ தெரியாது தெரியாது.
இப்போ டிவியே வெயிலில் காய வச்சுருக்கிறீங்க.
ஆமாம் சார்.
இந்த மாதிரி ஒரு சூழல். இந்த மழை காலத்தன்னைக்கு பட்டினி, பசி, அடுப்பு பற்ற வைக்க முடியல. ஏன்னா எப்படி சமாளிச்சிங்க அதை?
அதெல்லாம் அங்கே வந்து ஒன்று சத்தத்தில் அரைச்சி வச்சுருந்தாங்க இல்லையா, அங்கேயே சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க.
ஆமாம், கொடுத்தாங்க.
அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
இப்போ இங்கேருந்து போகாத மக்கள் சில பேர் நம்பிக்கையோட தண்ணி அவ்வளோவா ஏறப்போகுதுன்னு நம்பிக்கிட்டு இருந்த மக்கள் வீட்டுக்குள்ளே தங்குனாங்கல்ல, அவங்களுடைய நிலைமை என்னவா இருந்துச்சு?
தங்கினாங்க. அவங்களுக்கு வந்து ஹெலிகாப்டர் கொண்டாந்து போட்டாங்க.
ஹெலிகாப்டரில் வந்து தூக்கிட்டாங்க எல்லாரையுமே. ஆ
அதுக்கு பாடு போட்டு வச்சு கொண்டாந்து அந்த இடத்துக்கு ஓடிச்சு சார்.
ஓ, இதில் போட்டெலாம் ஓடிச்சு. இப்போ ஓடி தூக்கிட்டு போயிட்டாங்க.
அது எல்லோரும் ஆளுங்க இட்டுன்னு வந்துட்டாங்க.
ஆ, யாருக்கும் இங்கே பாதிப்பு இல்லை. மக்கள் உயிர் பாதுகாப்பு.
ஆனால் ஒருத்தன் மட்டும் போயிட்டான்.
ஒருத்தர் மட்டும். ஆமாம், ஒரு 21 வயசு 22 வயசு பையனும்.
29 வயசு ஒரு பையன் மட்டும் நீச்சல் தெரியாதான்.
ஆ
எதுக்கு அவங்க அப்பா நீட்டு போட்டு வந்தாங்க, இல்லை லேப்டாப் எடுக்க வந்தான்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அவன் ரெண்டாக கண்டுபிடி மூணாவது நாள் தான் அந்த பாடி கிடச்சிது.
எங்கே ஆற்றுக்குள்ளே இதில் கிடச்சிச்சு, சதுப்பு நிலத்தில் போய் எடுத்தாங்க.
அது உள்ளார போய் எங்கே ஒரு இதில் பாட்டிச்சு. ஆமாம் சார்.
அந்த மாதிரி தான். சரி, இப்போ இந்த வெள்ளம், நீங்கள் இப்போ இந்த பகுதியில் 40 வருஷமாக நீங்கள் குடியிருந்துக்கிட்டு இருக்கிறீங்க. எத்தனையோ புயல்கள் வந்திருக்கிறது. இப்போ வந்த புயலினுடைய தன்மை எப்படி இருந்தது? அதுலேருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் என்ன?
நான் வந்து இப்போ தான் சார் வந்தேன். நாங்கள் இவங்கெல்லாம் 40 வருஷமாக இருக்காங்க.
ஆ இருக்காங்க. ஆ ஆ
இவருக்கு தான் தெரியும் அந்த அனுபவங்கள்லாம்
அனுபவம் இல்லை சார்.
ஆ
ஒரே வார்த்தை என்னன்னாக்கா, தண்ணி வந்து இந்த 40 வருஷம் எப்பவும் வர தண்ணி வந்துன்னு இருக்கும்.
ஆ
என்ன ஒன்று 2015 வந்த விட இந்த தண்ணி வந்து கொஞ்சம் ஓவர்.
ஓவர்
சார். அப்போ வந்து மழை அதிகமாக, ஆனால் இப்போ வந்து மழை கம்மி தான் இருந்தாலும் தண்ணி அதிகமாக வந்தது.
ஆ ஆ அது என்ன காரணம் அதுக்கு?
காரணம்னாக்கா இந்த பக்கத்தில் ஏரி ஃபுல்லாக உடச்சி விட்டாங்கன்னு நான் அப்படின்னு சொல்கிறேன்.
உடச்சி விட்டாங்க. இப்போ இந்த வேளச்சேரி ஏரியெல்லாம் உடஞ்சிச்சின்னா இங்கே தான் தண்ணி வரும்ல எட்டு
ஆமாம், வேளச்சேரியில் சார்.
ஆமாம், வேளச்சேரியில் சார், நாராயணபுரத்து ஏரி, செம்பரம்பாக்கம் ஏரி.
நம்ம எந்த இந்த இது செவனம்பாக்கம் எல்லாம் அடிச்சுட்டாங்கன்னா அந்த சைதாப்பேட்டை இதில் போவோம்ல தண்ணி, அந்த தண்ணி இப்படி நமக்கும் பாதிக்கும், எல்லா ஏரியாவும் பாதிக்கும்.
ஆமாம் ஆமாம், அந்த தண்ணி. ஓ, இங்கே வந்துடும்.
அது எப்படி அவட கலெக்டர்னாலும் பாதிக்கும்னா இருந்தாலும் சரி.
ஓ,
நான் என்னன்னா சலிப்பு நேரம் இந்த நேரம் அந்த நேரம்னு கிடையாது.
இப்போ 6000 ரூபா வாங்கிட்டீங்களா நீங்கள்?
6000 கொடுத்தாங்க, இல்லைன்னு சொல்லலை.
கொடுத்துட்டாங்க. நீங்கள் வாங்கிட்டீங்களாண்ணா?
நமக்கு கிடையாது சார் அதெல்லாம்.
ஏன் உங்களுக்கு இல்லை?
நமக்கு எந்த ஆதாரமும் இல்லை. நான் வாடகை வந்திருக்கேன்.
வாடகைக்கு வந்திருக்கிறீங்க, ஆதாரம் இல்லை.
இல்லை.
இப்போ நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க.
ஆமாம் சார்,
அரசின் கவனத்திற்கு இவ்வாறான விடயங்களை கொண்டு சேர்ப்பது தான் நம்முடைய கடமை. அன்றாடங்காட்சிகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற அவதியுறுகிற இந்த மக்கள், எந்த அடிப்படை வசதிகளும் இல்லாமல் ஆதாரங்களும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மக்கள் இந்த மழையில் சிரமப்பட்டிருக்கிறார்கள் என்பதை தமிழக அரசினுடைய கவனத்திற்கு நாம் கொண்டு செல்ல வருகிறோம். இவர்களுக்கு என்ன இந்த அரசு செய்ய போகிறது? அவர்கள் ஏதோ ஒரு வகையில் பிழைப்பிற்காக இங்கே வந்து தங்கி வாடகை வீட்டில் குடியிருக்கிறார்கள். ஆனால் இந்த தண்ணியில் தத்தளித்தவர்கள் அதிகமான பேர். இது போன்ற எந்த விதமான ஆதாரமும் இல்லாதவர்கள் தான் தத்தளித்திருக்கிறார்கள். இவர்களுக்கு அரசினுடைய கோரிக்கைகளும் நோக்கங்களும் என்னவாக இருக்கிறது என்பதை கேட்பதற்காகத்தான் நாம் அன்றாடங்காட்சி மக்களிடம் வந்து இது போன்ற தகவல்களை திரட்டுகிறோம். இப்போ நீங்கள் அந்த புயல் அன்னைக்கு கடுமையான மழை போய்கிட்டு இருக்கு. என்னென்ன பொருள்களை நீங்கள் இழந்திருக்கிறீங்க?
எங்களுக்கு எல்லாமே போயிடுச்சு சார்.
என்னென்ன வச்சுருந்தீங்க நீ?
அவர் கட்டின துணியோட போயிட்டார் அவர்.
கட்டின துணியோடு போகணுமா, அவ்வளோதான்.
வீட்டில் இருந்த எல்லா எந்த பொருளுமே இல்லை.
அதெல்லாம் அவர் தொடவே இல்லை. அவர் விட்ட விட்ட உயிர் போனால் போதும் போயிட்டாரு.
நான் வந்து போயிட்டு நாங்கள் எல்லாம் இப்போ வெள்ளத்தில் போயிடுச்சு. அது யார் யார்?
உங்களுக்கு மனைவி பிள்ளைங்கள்லாம்?
மனைவி இருக்காங்க, 2 பேர் தான் இருக்கிறாங்க.
நீங்கள் 2 பேர் தான் இருக்கீங்க. உங்கள் மனைவி எங்கே இருக்காங்க?
அவங்க வேலைக்கு போயிருக்காங்க.
வேலைக்கு போயிருக்காங்க. அவங்களும் இந்த மழையில் வந்து இங்கே வீட்டில் தான் இருந்தாங்களா இல்லை உங்களோடவே வந்துட்டாங்களா?
இங்கே தான் இருந்தோம். 2 பேரும் தான் இங்கேருந்து அப்புறம் போயிட்டோம்.
போயிட்டீங்க. இப்போ உங்களுக்கு டிவி எல்லாம் இருந்திருக்கும் தானே? டிவி வச்சு காய வச்சுருக்கிறீங்க.
இதான் இருக்குது சார், இந்த மாதிரி காய வச்சுருக்கேங்க.
இப்போ மற்ற விஷயங்கள், அடுப்பு அந்த மாதிரி விஷயங்கள்லாம்?
அடுப்பு அடுப்பு எல்லாம் போயிடுச்சு, எல்லாத்தையும் காய வச்சு ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓ, இப்போ இந்த வீட்டுக்குள்ளே இருந்துச்சு, கதவை சாத்திட்டு போனதுனால அந்த பொருளெல்லாம் தப்பிச்சிச்சு.
ஆமாம் சார்,
இல்லைன்னா அது தண்ணியோட தண்ணியாக போயிருக்கும்.
கதவு சாத்திட்டு.
இல்லை இல்லை, அது உள்ளதான் இருக்கா கண்டி. ஆனால் அது ரிப்பேர் தான். அது ஒன்று ஒன்று பார்த்துன்னு வர்றாரு.
அது இப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ தான் வந்து இப்போ தான் பார்த்துன்னு வர்றாரு.
உங்கள் வீடு எதுன்னா இதுதான்.
இல்லை சார். ஆமாம் சார்.
இப்போ இந்த வீட்டில் தான் நீங்கள் இருக்கிறீங்க.
ஆமாம், வாடகை 1500 சார்.
இது வாடகை வீடு. எவ்வளோண்ணா இதுக்கு வாடகை? 1500 ரூபா. இதுக்கு தண்ணி வசதியெல்லாம் இப்போ
தண்ணி வசதியெல்லாம் இந்த டேங்கில் கொண்டாந்து விட்றாங்களே தான், அந்த தண்ணி தான்.
அதான் அந்த தண்ணி தான். இப்போ நீங்கள் இப்போ கழிவறை போகணும் செய்யணும்னா நீங்கள் எந்த பகுதியை பயன்படுத்துகிறீங்க? இங்கே கழிவறை இருக்கா?
இருக்குது சார்.
இருக்குது. அதுக்கெல்லாம் தண்ணி
எல்லாம் பட் லாரி தண்ணி தான்.
லாரி தண்ணி தான் எல்லாமே. இங்கே போரெல்லாம் போடலைன்னா
போரெல்லாம் போட்டு விடுறது எங்கள் ஓனர் இல்லை.
உங்கள் ஓனர் போட்டு கொடுக்கல. இப்போ இந்த இடத்துல 1500 ரூபா மாதம் நீங்கள் வாடகை கொடுத்து தங்குறீங்க.
ஆமாம் சார்.
இந்த வீடு வந்து மழையால் முழுதுமாக பாதிக்கப்பட்டிருக்கு. முற்றிலுமாக அந்த வீடே மூழ்கிருச்சு, அப்படி தானே?
ஆமாம் சார், ஒரு ஆள் தண்ணி வீட்டு உள்ளார.
வீட்டுக்குள்ளார. இதுதான் அன்றாடங்காட்சி மக்களுடைய அவல நிலை. பார்க்கலாம் அரசு என்ன செய்கிறது என்பதை நாம் அரசிற்கு கவனத்திற்கு கொண்டு செல்ல விரும்புகிறோம்.
அரசு என்ன செய்ய போகுது? அவங்க பொறுப்பு கேட்குறாங்க. நாங்களாம் எந்த பொறுப்பு வச்சுக்கிறோம்? எங்களுது எல்லா பொறுப்பும் ஊரில் இருக்குது.
நீங்கள் எந்த ஊரை சார்ந்தவங்க?
திருவண்ணாமலை சார்.
திருவண்ணாமலை. இங்கே வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நாங்கள் வந்து ஒரு 2-3 வருஷம் தான் ஆகுது.
2-3 வருஷம் தான் இருக்குது. ஆனால் அந்த புயலில் பெரிய அளவில் பாதிப்பு அடைஞ்சிருக்கு.
அப்போ இந்த புயல் தான் நான் பார்த்தது. அந்த ஏற்கனவே இந்த புயல்லாம் நான் இல்லைங்க.
சரிங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு 40 வருஷமாக இங்கே இருக்கிறீங்க. எத்தனையோ புயலை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இப்போ நான் இந்த 40 வருஷ புயலில் எதுன்னு நல்ல பயங்கரமான புயலாக இருந்தது? இது எப்படி இருந்தது இந்த புயல்?
பயங்கரமான புயலே வந்து இதுதான்.
இதுதான்.
ஆனால் வந்து 2015 வந்தது கூட ஓரளவுக்கு தண்ணிலாம் வந்து ஒரு மக்கள் அப்படி இருந்துன்னு போயின்னு வந்துன்னு அப்படி நடந்துன்னு இருந்தாங்க. ரோடுலாம் கூட நடப்பாங்க.
ம்.
இந்த 2000 இப்போ வந்து இப்போ 2023 இது வந்து எந்த பக்கமும் நடக்கவும் முடியல, உள்ளக்கிறவனும் வெளியே வர முடியாத அளவுக்கு ஆகிப்போச்சு.
ம். ஆயிடுச்சு
சார். மழைன்னா ஒரு நாள் மழை தான்.
ஆமாம்.
ஆனால் தண்ணி மேலே இருந்து வந்ததால் ஒன்றும் கட் பண்ண முடியல, செய்ய முடியல.
ஒன்றும் செய்ய முடியல. இப்போ தண்ணி எத்தனை நாள் கழிச்சு இங்கே வடிஞ்சது?
அதான் வந்து 2015 வந்து ஒரு 2 நாள்லேயே வந்துச்சு.
ம்.
இது வந்து 4 நாள் மேலே ஆயிடுச்சு
4-5 நாள் ஆயிடுச்சு சார்.
4-5 நாள் ஆயிடுச்சு தண்ணி வடியவே.
இந்த தண்ணி வடிக்கிறதுக்கு.
அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு வீட்டே வந்து பார்க்க
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
வர்றீங்க, எப்படி இருக்குது என்ன
நாங்கள் இது வரைக்கும் மொட்டை மாடியில் தான் இருந்தோம்.
ஆ.
எங்கள் வீட்டு மொட்டை மாடியிலே தான் இருந்தோம். எங்கள் பேத்திக்கிட்ட எல்லாம் போய் வீட்டுக்கு அமுச்சிட்டு வெளியே அமுச்சிட்டோம், வேளச்சேரிக்கு அமுச்சிட்டோம்.
ம்.
அங்கேருந்து நாங்கள் மட்டும் ஒரு 4 பேர் மட்டும் மேலே இருந்துன்னு எல்லாமே கரெக்டாக பார்த்துன்னு என்னடா எங்கடா வெளியும் போக முடியல.
இல்லை போட்லேயும் சாப்பாடு கொண்டாந்து கொடுத்தாங்க,
சாப்பாடு
ஆ.
ஹெலிகாப்டர்லையும் கொண்டாந்து போட்டாங்க. அதெல்லாம்
போட்டாங்க.
சாப்பாடு வந்து அவ்வளோ வந்து சாப்பாடு வரல.
சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க.
ம்.
அதுக்கு பிறகு இப்போ வெளியிலேருந்து ஆளுங்க நிறைய பேர் எல்லாம் வந்து
இங்கே வந்து வெளியே வந்து கொடுத்தாங்க.
உதவி பண்ணாங்க.
உதவி பண்ணாங்க.
வெளியெல்லாம் சார்,
வெளியாளுங்க தான் சார்,
வெளியாள் தான். ஆ.
கட்சிக்காரன் டோட்டலாக ஒருத்தர் கூட கிடையாது.
கட்சிக்காரங்க யாரும் கிடையாது.
ஆமாம்,
இப்போ இந்த கட்சிக்காரங்க ஓட்டுக்கெல்லாம் இங்கே வர்றாங்க, போகிறாங்க, காசு கொடுக்குறாங்க, பண்ணுறாங்க, ஓட்டை வாங்கி செல்கிறாங்க. நீங்களும் ஓட்டு போட்டுறியே, அவங்க கொடுக்குற காசை வாங்கிட்டு வாக்கு செலுத்துறீங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிற இந்த நேரத்தில் ஏன் அரசியல்வாதிகள் யாராவது வந்து உங்களை வந்து அனுசரித்தாங்களா, பார்த்தாங்களா?
இன்னும் யாரும் வரல சார், இன்னும் யாரும் வரல சார்.
யாருமே வரல.
யாருமே வரல இது வரைக்கும்.
இப்போ அரசு அதிகாரிகளாவது வந்தாங்களா?
ஆஹ, அவங்களும் யாரும் வரல,
அவங்க கூட யாரும் வரல சார்.
யாரும் வரல.
யாரும் வரல.
ஆ. அரசு அதிகாரிகளும் வரல, அரசியல்வாதிகளும் வரல.
ஆனால் இந்த பொருளை
ஒன்றும் சார்,
ஆனால்
கொடுக்கும்போது வந்து போலீஸுங்கெல்லாம் பாதுகாப்பாக வந்து கொடுத்துட்டு போனாங்க.
அது வந்து அங்கேருந்து
ஆ.
கொடுத்தாங்க. ஆனால் சீமான் கொடுத்தார் சார்.
கவர்மெண்ட்லேருந்து வந்தது,
ஆ.
ஆமாம், வந்து கொடுத்தார் சீமான்.
வெளியாளுங்க தான் சார் நிறைய உதவி பண்ணாங்க.
வெளியே வந்து கொடுத்தாங்க.
ஆ.
அவங்க வந்து போலீஸ் பாதுகாப்புல வந்து கொடுத்தாங்க சார்.
கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்து கட்சின்னு வரல.
ம்.
இந்த சாப்பாடு மூலிமா நம்ம கவுன்சிலர் கூட எல்லாமே
அவங்க வந்து யார் வராங்களோ
ஆ.
கவுன்சிலர் வந்து சாப்பாடெல்லாம் நிறைய செஞ்சு போட்டார்
அவங்க
ஆ.
தங்கினவங்களுக்கு.
இரு
இங்கே திமுக கவுன்சிலரா இங்கே ஜெயிச்சது?
ஆமாம்,
அவர் வந்து நிறைய பண்ணாரா இங்கே?
சாப்பாடு வசதியாக அது வேறு தங்க வசதியெல்லாம் நல்லா நல்லா பண்ணார்.
அது வந்து சத்தத்துலேருந்து சாப்பிட்டாரு சார்.
ஆ.
சத்தத்தில் போனவங்க சாப்பிட்டாங்க. இப்போ நாங்கள் இருக்க வந்து
அவர் இட்டுமே தங்க வச்சுக்கிறாரு இல்லை எல்லாரையும், அவங்களுக்கு
ம்.
இப்போ நாங்கள் வந்து ஒரு நாங்கள் வந்து இப்போ
எல்லாரும் பெட்ஷீட்டு கிட்ஷீட்டு கொடுத்து எல்லாம்
ம்.
இங்கேன்னு வச்சுங்க, அப்போ உங்களுக்கு தெரியும்ல, நீ ஏன்
கொடுத்தாரு.
ஆமாம்.
வரல, நீ எதுக்கு நீங்கள் இங்கே இருக்குன்னாக்கா ஒரே சத்தத்தில் போட்டு அமுக்கி வச்சுட்டு அதை விட நம்ம இங்கே கூட மொட்டை மேலே கூட செத்து போடலாம்.
ம். அங்கே அவ்வளோ பேரையும் கொண்டு போய் அடைச்சிட்டாங்க.
இப்பெல்லாம் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
ஆ ஆ.
அவரும்.
சரி, பார்க்கலாம். தோழர் வாங்க.